வணக்கம் அன்பான மேஷராசி நேயர்கள் அனைவருக்கும் எமது அன்பான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துகின்றோம். இந்த புத்தாண்டு பிறந்தவுடன் முதல் ஒரு மாச காலத்துக்குண்டான கிரக நிலவரங்கள் அவ்வளவு விசேஷம்னு சொல்றதுக்கு இல்லைங்க. அதாவது இப்போது ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு பகவான், 8ஆம் இடத்தில் சனி பகவான், 5ஆம் இடத்தில் ராகு, 11ஆம் இடத்தில் கேது, இப்படியான அமைப்புகளினால் எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. ஒரே மந்தமான குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் காணப்பட்டு வரும். மேலும் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேரும். உடல் நலத்திலும் சின்ன சின்ன பிரச்சனைகள், தொந்தரவுகள் வந்து சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் தொட்டதெல்லாம் இப்போது ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போறதுக்கு தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் இப்போது செலவுகள் கட்டுக்கடங்காமல் போறதுக்கும் வருமானம் சற்று குறையிறதுக்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் அடிக்கடி பிரயாணம் ஏற்பட்டு அலைச்சல், திருச்சல்கள் கூடுதலாகிறதுக்கும் வாய்ப்பிருக்கிறது. மற்றபடி காரணமே இல்லாமல் கவலைகள் தான் அதிகமாக காணப்பட்டு வரும். இப்படியாக இந்த முதல் ஒரு மாசத்தை நாம் தள்ளிட்டோம்னாக்கா பிறகு வரும் 7/2/2017 முதல் 9/6/2017 வரைக்கும் உள்ள 4 மாச காலத்துக்கு குரு பகவான் வக்கிரமடைந்திருப்பதாலும் 6/4/2017 8ஆம் இடத்தில் உள்ள சனி பகவானும் வக்கிர சஞ்சாரம் செய்கின்றபடியாலும் இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாகவும் விசேஷமாகவும் படு சூப்பராகவும் காணப்பட்டு வருங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லைங்க. இப்போது ராசிக்குண்டான இதர கிரக நிலவரங்களும் சாதகமாகவே காணப்பட்டு வருவதால் தொட்டது துலங்குறதுக்கும் நினைத்தது நிறைவேறுவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியுடன் தகவல்கள் வந்து சேருவதற்கும் அதிகபட்சமான வாய்ப்பிருக்கிறது. இதுநாள் வரை காணப்பட்டு வந்திருந்த தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் அனைத்தும் விலகி எல்லா காரியங்களும் உடனுக்குடன் நடந்து முடிந்து மனசுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடும். மேலும் இப்போதுள்ள கிரக நிலவரங்களின்படி பார்க்கும்போது குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு தான் வாய்ப்பிருக்கிறது. மற்றும் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் வெற்றியடைத்தான் வாய்ப்பிருக்கிறது. நீண்ட நாட்களாக முயற்சித்து வந்திருந்த ஒரு முக்கியமான சமாச்சாரம் இந்த சமயத்தில் நல்லபடியாக நடந்து முடியறதுக்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் இந்த சமயத்தில் வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக கிடைக்கிறதுக்கும் ஏற்கனவே உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உயர்வு வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. மற்றபடி இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு சொந்தமான தொழில் வியாபாரம்னு ஏதாவது ஆரம்பிக்கிறதுக்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் ஒரு சிலர் இப்போது புதுசா வண்டி வாகனம் வாங்குவதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேரும்னும் நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வரும்னு சொல்லிதான் ஆக வேண்டும்.
எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடனடியாக கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. மற்றும் உடல் நலத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள் முற்றிலுமாக குணமடைந்து நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வரும். ஒரு சிலருக்கு சொந்த வீடு வாங்கி கிரக பிரவேசம் செய்யறதுக்கும் வாய்ப்பிருக்கிறது. மேலும் இந்த சமயத்தில் ஒரு சிலருக்கு கல்யாணம், ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம், இது போன்ற பலதரப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கும் நல்ல நிகழ்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கிறதுக்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. சொந்த வீடு வாங்கி கிரக பிரவேசம் செய்யறதுக்கும் வாய்ப்பிருக்கிறது. மேலும் இந்த சமயத்தில் அடிக்கடி வெளியூர், வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொள்வதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. பிரயாணத்தால் ஆதாயம் அடைவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. மற்றும் இந்த சமயத்தில் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புடன் கூடிய கூட்டு தொழில், வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கும் வாய்ப்பிருக்கிறது. மற்றும் இந்த காலகட்டத்தில் நீண்ட நாளைய கனவு ஒன்று நனவாகிறதுக்கும் வாய்ப்பிருக்கிறது. அரசாங்கத்தில் இருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் நடந்து முடிந்து மகிழ்ச்சியை தரக்கூடும். வரவேண்டிய பணம் தேடி வந்து சேருவதற்கும் பூர்வீக சொத்து பத்துன்னு வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. இந்த சமயத்தில் உங்க பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து உசரக்கூடும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் சொந்த தொழிலில் புதிய கான்ட்ராக்ட், புதிய ஒப்பந்தம், புதிய அக்ரிமெண்ட், புதிய ஆர்டர்கள் இப்படி ஏதாவது தேடி வந்து சேர்வதற்கும் வாய்ப்பிருக்கிறது. கடந்த காலத்தில் விட்டதை இப்போது 2 மடங்காக சேர்த்து பிடிச்சிடலாங்க. மேலும் ஒரு சிலருக்கு இந்த சமயத்தில் புதுசா ஏதாவது ஒரு தொழில் வியாபாரம்னு ஆரம்பிக்கிறதுக்கும் வாய்ப்பிருக்கிறது. வருமானம் இப்போது 2 மடங்கு கூடுதலாகத்திற்கும் வாய்ப்பிருக்கிறது. இந்த சமயத்தில் சுப செலவுகள் சற்று கூடுதலாகவே ஆகிறதுக்கும் வாய்ப்பிருக்கிறது. வரவேண்டிய பழைய பாக்கிகள் இப்போது உடனுக்குடன் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் மிகவும் மகிழ்ச்சியாகவே காணப்பட்டு வரும். கணவன் மனைவி உறவு மிகவும் அந்யோன்யமாகவே காணப்பட்டு வரும். ஒரு சிலருக்கு இப்போது சொந்த வீடு வாங்கி கிரக பிரவேசம் செய்யறதுக்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கும் வாய்ப்பிருக்கிறது. முயற்சிகர காரியங்கள் எதுவானாலும் வெற்றியடைகிறதுக்கும் நீண்ட நாட்களாக இருந்து வரும் வழக்கு வியாஜனங்கள் இப்போது வெற்றியடைகிறதுக்கும் வாய்ப்பிருக்கிறது. அதாகப்பட்டது இந்த புது வருடத்தில் இந்த 4 மாச காலங்களும் சரி, கடைசி 4 மாச காலங்களுக்கும் சரி, ஆக மொத்தம் 8 மாச காலம் மிக மிக சிறப்பாகவும் படு சூப்பராகவும் மிகவும் விசேஷமாகவும் காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல இடம் இருக்கிறது. இந்த சமயத்தில் எதிர்பார்க்கும் இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேர்வதற்கும் வாய்ப்பிருக்கிறது. நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வரும். தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், வரவேண்டியது தேடி வந்து சேரும். இப்படியாக பல வகைகளில் நல்ல பலன்களாகவே நடந்து வந்திருக்கும் வேளையில் பிறகு வரும் 9/6/2017 முதல் 10/9/2017 வரையில் உள்ள 3 மாச காலங்களுக்கு ராசிக்குண்டான கிரக நிலவரத்தில் சில மாற்றங்கள், மாறுதல்கள் ஏற்பட்டிருப்பது அவ்வளவா விசேஷம் இல்லைன்னு தான் சொல்ல வேண்டும்.
சாதகமற்ற கிரக நிலவரங்களால் படுத்தல்கள் பல வகையில் படுத்தி தொலைகிறதுக்குத்தான் வாய்ப்பிருக்கிறது. அதாகப்பட்டது இந்த காலகட்டத்தில் எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதேன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. இப்போது தேவையில்லாத சிக்கல்கள், அனாவசிய தொந்தரவுகள், வீண் பிரச்சனைகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. மன உளைச்சல்கள், மனக்கசப்புகள் நிறையவே இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உடல் நலத்தில் கூட ஏதாவது தொந்தரவுகள், பிரச்சனைகள் வந்து வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. இப்போது சுக சௌக்கியங்கள் குறையத்தான் வாய்ப்பிருக்கிறது. இந்த சமயத்தில் தொட்டதெல்லாம் நட்டத்தில் தான் போய் முடியும். எடுக்கிற முயற்சிகளில் முட்டுக்கட்டை விழக்கூடும். இப்போது ஜானேறினா முழம் சறுக்கிறதுக்கு பதிலாக 3 முழம் சறுக்குதுன்னு தான் சொல்ல வேண்டும். மற்றும் ஏதாவது ஒரு மனக்கவலை இருந்துட்டே தான் இருக்கும். மற்றும் எந்த ஒரு காரியமும் உருப்படியாக நடக்கிறதுக்கும் வாய்ப்பில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் தொட்டதெல்லாம் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போறதுக்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் இந்த சமயத்தில் கையில் இருக்கிற பணம் காலியாகி கடன் வாங்கி வேறு செலவு செய்ய வேண்டியதாக சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும். மேலும் இந்த சமயத்தில் வரவு குறைவாகவும் செலவுகள் கூடுதலாகவும் தான் காணப்பட்டு வரும். தண்ட செலவுகள், வீண் பணவிரயம் தான் நிறையவே ஆகிறதுக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. வீண் அலைச்சல் திருச்சல்கள் தான் சற்று கூடுதலாக காணப்பட்டு வரும். எந்த ஒரு சின்ன வேலையை தொட்டாலும் ரொம்பவும் பாடுபட வேண்டியதா இருக்கும். இந்த சமயத்தில் உழைப்பு கூடுதலாகவும் ஊதியம் குறைச்சலாகவும் தான் காணப்பட்டு வரும் போல தெரியுது. இந்த சமயத்தில் வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு தேவையில்லாத வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் சிக்கல்கள் வீடு தேடி வந்து மனசுக்கு கஷ்டத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த சமயத்தில் அடிக்கடி விடுப்பு எடுக்க வேண்டியதான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இப்போது அரசாங்கத்தில் இருந்தும் கூட ஏதாவது பிரச்சனைகள், தொந்தரவுகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் தண்டத்துக்குன்னாலும் அரசாங்கத்துக்கு அபராதம் செலுத்த வேண்டிய சந்தர்ப்பங்களும் வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. மற்றபடி இப்போது செய்து வரும் சொந்த தொழில் வியாபாரம் மந்தமாகவும் டல்லாகவும் தான் காணப்பட்டு வரும். வருமானம் பாதிப்படைகிறதுக்கும் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு தேவையில்லாத இடமாற்றம் ஏற்பட்டு ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. மேலும் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியோ நல்ல நிகழ்ச்சியோ கூட கிட்டத்தில் வந்து தட்டி போறதுக்குத்தான் வாய்ப்பிருக்கிறது. மேலும் ஒரு சிலருக்கு இப்போது வீண் பழி, கெட்ட பெயர், அசிங்கம், அவமானம் ஏற்படுவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேருவதற்கு தாமதமாகும். குடும்பத்தில் குழப்பமான ஒரு சூழ்நிலைதான் காணப்பட்டு வரும். ஆனால் பிறகு வருகிற 11/9/2017 முதல் 31/12/2017 வரையில் உள்ள ஒரு 4 மாச காலங்களுக்கு ராசிக்குண்டான கிரக நிலவரங்களில் மாற்றம் மாறுதல்கள் ஏற்பட்டிருப்பது. இந்த காலகட்டத்தில் குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருப்பதும், ராகு கேது முறையே 4ஆம் இடம் 10ஆம் இடத்தில் இருப்பதும், சனி பகவானும் பெயர்ச்சியாகி ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு மிக மிக விசேஷமான படுசூப்பரான காலகட்டம்னே தான் சொல்ல வேண்டும்.
அதாகப்பட்டது இந்த சமயத்தில் தொட்டது தொடாதது, நினைத்தது நினைக்காதது, எதிர்பார்த்தது எதிர்பார்க்காதது அத்தனையும் நல்லபடியாக சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிகிறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. முயற்சிகர காரியங்கள் எதுவானாலும் வெற்றியடைகிறதுக்கும் இதுவரை காணப்பட்டு வந்திருந்த தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் அனைத்தும் விலகி அனைத்து விதமான காரியங்களும் உடனுக்குடன் நடந்து முடிகிறதுக்கும் வாய்ப்பிருக்கிறது. மற்றும் இந்த சமயத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. மேலும் உடல் நலத்தில் காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் முற்றிலுமாக விலகி நல்ல ஆரோக்கியமாகவே இருக்கும். மற்றும் நீண்ட நாளைய மனக்குறைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வரும் நேரம் தான் சொல்ல வேண்டும். இந்த சமயத்தில் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி காண்பதற்கும் வாய்ப்பிருக்கிறது. மேலும் இந்த சமயத்தில் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. மற்றபடி இந்த சமயத்தில் ஒரு சிலர் புதுசாக தொழில் வியாபாரம்னு ஆரம்பிக்கிறதுக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. வேலை தேடும் நபர்களுக்கு இப்போது உடனுக்குடன் கிடைக்கிறதுக்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. ஏற்கனவே உள்ளவங்களுக்கு இந்த சமயத்தில் ஏதாவது ஒரு வகையில் உயர்வு வந்து சேர்வதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இப்போது அடிக்கடி வெளியூர் வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொள்வதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புடன் கூடிய கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கும் வாய்ப்பிருக்கிறது. மற்றும் இந்த காலகட்டத்தில் நீண்ட நாளை கனவு ஒன்று நனவாகிறதுக்கும் வாய்ப்பிருக்கிறது. மேஷராசிக்காரர்களுக்கு 1, 3, 6 அதிர்ஷ்ட எண்களாகும். ஞாயிறு, செவ்வாய், வியாழன் அதிர்ஷ்ட கிழமைகளாகும். சிகப்பு, மஞ்சள் அதிர்ஷ்ட நிறங்களாகும். பவளம், புஷ்பராகம் அதிர்ஷ்ட கற்களாகும். ஸ்ரீ முருகன் உகந்த தெய்வமாகும். ஸ்ரீ துர்க்கை வழிபாடு சிறப்பை தரும். இந்த வருஷத்தில் ஒருமுறை திருத்தணி முருகரை தரிசனம் செய்து வரவும். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய சப்ஸ்கிரைப் செய்யவும்.